ஒரு காரியத்தை தொட்டால் அந்த காரியத்தை செய்து தீர வேண்டும் என்று இரவு பகல் தூங்காத அதையே சிந்திக்கக்கூடியவர்கள் பல பேர். பணம், காசு, சொத்து, சுகங்கள் எல்லாத்தையும் அடையக்கூடிய தன்மை இந்த ஓராண்டுகள் இருக்கும். அதில் இப்பொழுது நல்ல விதமாக இருக்கும். எண்ணியது எண்ணியவாறே உங்களுக்கு பலனை தருவான். போகணும்னு கிளம்புனா கூட அந்த நேரத்துக்கு போக முடியாத தடைகள் வரும். ஏன்னு கேட்டால் அந்த 7 கூடிய சனி 8ல் இருக்குது. உங்கள் கையில் இருக்கிற பொருள் கீழே விழுவதற்கு வாய்ப்பு உள்ளது. வணக்கம். அன்பு சார்ந்த, அறிவு சார்ந்த, ஞானம் சார்ந்த அற்புதமான ஞானிகளே, சித்தர்களே, மகான்களே, இந்த கடகராசிக்காரர்கள் மிக மிக அற்புதமானவர்கள். எதற்கு அற்புதமானவர்கள் என்றால், ஒரு காரியத்தை தொட்டால் அந்த காரியத்தை செய்து தீர வேண்டும் என்று இரவு பகல் தூங்காத அதையே சிந்திக்கக்கூடியவர்கள். யாரும் ஒன்று முடியாது, இது எப்படி முடியும்னு கேள்வி கேட்டால் அதை எப்படி முடிப்பது என்று நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள். அதற்கு காரணம், அது அந்த ராசி ஆரம்பிக்கும் போது யாருடைய சாரத்தில் வருதுன்னா குருவின் 4ஆம் பாதத்தில் வருகிறது. அப்போ அந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் நவாம்சத்திலும் அதே இடமாக இருப்பதால் அதோடைய தலைப்பாகமே அற்புதமாக இருக்கிறது. இந்த பாகத்தில் பல பேர் பணம், காசு, சொத்து, சுகங்கள் எல்லாத்தையும் அடையக்கூடிய தன்மை இந்த ஓராண்டுகள் இருக்கும். அதில் இப்பொழுது நல்ல விதமாக இருக்கும். இப்பொழுது நல்ல விதமாக இருக்குன்னா அதை பட்டுவாடா செய்கின்ற வேலையில் இருப்பீங்க. அதை எப்படி எந்த இடத்துல அதை நம்ம பாதுகாப்பாக வைக்கணும் அப்படி இருக்கும். சில பேர் அப்படியே எதிராக இருக்கும். அதை உங்களுடைய பிறவி பலனை பொறுத்தது. ஆகையினால் எனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே, நடக்கலையேன்னு நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டால் உங்களுடைய பயன் உங்களுடைய மனைவியின் சாராம்சத்தை பொறுத்தும், நீங்கள் அர்த்தநாரீஸ்வரராக ஆகும்போது, திருமணமானவர்களாக இருக்கும்போது நீங்கள் அர்த்தநாரீஸ்வரர்களாக மாறுகிறீங்க. உங்கள் ஜாதகத்தில் பாதியும் உங்கள் மனைவியின் ஜாதகத்தின் பாதியும் சேர்ந்து செயல்படும் போது நான் சொல்லுவது போல் ரொம்ப அற்புதமான நிலையிலிருந்து சற்று முன்ன பின்ன வரும். அது யார் நெகட்டிவில் இருக்கீங்க, யார் பாசிட்டிவ்ல இருக்கீங்கன்றத அதன் மூலம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு அப்போ உங்களை இம்பேலன்ஸ்லேருந்து பேலன்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் செய்யணும். இருந்தாலும் இந்த கடகராசிக்கு ரெண்டுக்குடையவன் ரெண்டாம் இடத்திலேயே இருப்பதால் அவன் உங்களுக்கு எண்ணியது எண்ணியவாறே உங்களுக்கு பலனை தருவான். ஆனால் அந்த பலனை ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலையில் தான் நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஏன்னு கேட்டால் முன் ஜாக்கிரதையாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் விஷயமாக இருந்தாலும் சரி, மனைவின் விஷயமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பல அனுபவங்கள் பெற்றதுனாலையும் மற்றவர்களோடு நீங்கள் பேசி பழகி சமூக ரீதியாக உங்களுடைய பழக்க வழக்கங்களை அனுபவமாக கொண்டதன் காரணத்தாலும் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, உங்களுடைய அனுபவ ரீதியாக என்ன அடைந்திருக்கிறீர்களோ, உங்கள் ஜாதக பிறப்பின் ஜாதகத்தில் என்ன வாங்கி வந்த வரமோ அதை பொறுத்து இந்த பலன் இந்த மாதம் ஆவணி மாதம் மிக மிக அற்புதமாக தர வேண்டியது பிளாக் பண்ணி வைக்கிறது கூட வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் அந்த வீட்டுக்குடைய சந்திரன் அவன் விடவே மாட்டான். மனோகாரகன் சந்திரன் அவன் எப்பொழுதுமே ஒரு 2.5 நாள் தானே, 2.25 நாள் தான் அந்த பிரச்சனையை கொடுப்பான். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த இடத்த சுழண்டு வரும்போது அங்கிருந்து அங்கிருந்து மற்ற ஆங்கிளில் மற்ற கிரகங்களை இயக்குவதால் உங்களுடைய ஆத்மா சந்தோஷம் அடையும். மன சஞ்சலமும் இடம் விட்டு இடம் பெறுதலும் மனதில் உள்ள பிரச்சனையை எப்படி தீர்ப்பதுன்னும் போது மகாசக்தியினுடைய அனுகிரகமும் மகாகாளியின் அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எந்த கோவிலுக்கும் போகிறதுக்கு உங்களுக்கு மனசே வராது. சுருட்டி சுருட்டிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ற மாதிரி எண்ணம் வரும். போகணும்னு கிளம்புனா கூட அந்த நேரத்துக்கு போக முடியாத தடைகள் வரும். ஏன்னு கேட்டால் அந்த 7 கூடிய சனி 8ல் இருக்குது. ஆயில் பங்கம் ஏற்படுமோ இல்லை ஆயிலுக்கு பிரச்சனை வருமோ என்ற ஒரு அச்சம் இருக்கும். அதுக்கு 2 கூடையவன் அந்த சூரியனும் அந்த சனியின் நேரடி பார்வை இருக்கிறதுனால உடம்புல அசதி, உடம்புல வந்து வெளியில் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே உங்களை வாட்டும். எல்லாத்திற்கும் காரணம் நம் மனம்தான் காரணம். அந்த மனதை நீங்கள் செம்மைப்படுத்துவதற்காக அருகில் உள்ள நீர்நிலைகள் உள்ள இடத்துல இருக்கிற அம்பாளை போய் பார்க்கலாம். அதெல்லாம் ஏன் நீங்கள் அம்பாளை போய் பார்க்கணும், இல்லை ஏன் அந்த மகாவிஷ்ணுவை பார்க்கணும், ஏன் போய் சூரியனை கும்பிடணும்? ஆனால் உங்கள் மனம் உங்களை பயன்படுத்திய விதம் அது. நீங்கள் எந்த விதத்தில் பயன்படுத்தினீர்களோ அந்த விதத்திற்கு ஏற்ப அது ஏற்றத்தாழ்வை தரும். ஒரு காப்பர் இருக்குன்னா அந்த காப்பர் எடுத்து சும்மா வச்சிங்கன்னா அதில் பலன் வேறு மாதிரி இருக்கும். ஒரு கார்பன் ஒரு கறிக்கட்டையின் மீது சுற்றிட்டு 2 முனையிலையும் பிடிச்சி ஒரு சின்ன பல்பை வச்சிங்கன்னா அது லைட் எரியும். அது போல தான் இந்த பக்கம் இருக்க சந்திரன் என்பது மனோகாரகன், எதிரே இருக்கிற சனி என்பது கார்பன் போல் உள்ளது. இதுக்கு இடையில் வந்து அந்த பக்கம் வந்து சூரியன் இருக்கான் எங்கே சிம்மத்தில். இந்த பக்கம் 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறான், செவ்வாய் இருக்குது. இவர்களுடைய கனெக்டிங் எப்படி இருக்குன்னு கேட்டால் த்ரில்லாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். சில பேர்லாம் வந்து நீங்கள் இந்த இது அவரவர்களுடைய மனதிற்கு ஏற்ப அந்த பலன் சீக்ரெட்டாகவும் இருக்கும், ரொம்ப முன் ஜாக்கிரதையாகவும் இருக்கும். இதை கடகராசி நேயர்கள் நீங்கள் நல்லா உணர்வீங்க, நல்லா உணர்வீங்க. கை காலில் ஏதேனும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய வார்த்தையால் பிறர்கிட்ட அவ்வளோ சீக்கிரத்தில் பேச மாட்டீங்க. பேசிட்டாலும் சிடு சிடுன்னு விழுறாரு, கோவப்படுறாங்க அப்படி சொல்லுவாங்க. உங்கள் கையில் இருக்கிற பொருள் கீழே விழுவதற்கு வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய மோதிரம் மற்றபடி கையில் வச்சுருக்க பொருள்களை எங்கேயாவது கழட்டி வச்சுட்டு அவஸ்தைப்படுற வாய்ப்பு உள்ளது. சில நேரங்களில் உங்களுடைய இந்த நேரத்தில் உங்களுடைய தங்கம் எங்கேனும் மறைஞ்சி போனால் பரவாயில்ல, எது பாத்ரூமில் உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே விழுந்து தேடி அலைய வேண்டியதாக இருக்கும், அப்புறமேலே கிடைக்கும். இது மாதிரி நுட்பமான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை யாராவது அதை மாதிரி ஆயிடுச்சின்னு உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க, போய் பாரு அங்கே தான் இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதன் மூலம் உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். காரணம்னா அவர் சொன்னால் சொன்னபடி நடக்குதுங்க, அவர் கரெக்டாக செய்வார், அப்படி இருக்கும். எல்லா விஷயத்திலும் முன்ஜாக்கிரதையாகவும் நல்ல சிந்தையோடும் செயல்படக்கூடிய உங்களுக்கு உங்கள் மூணிலிருந்து கேது பகவான் உங்களை நோக்கி வருவதால் உங்களுக்கு ஒரு அச்சம் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்து உங்களுடைய கர்மஸ்தானத்தை பார்ப்பதனால் அந்த அச்சம் மேலும் வலுப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால் 9ஆம் இடத்தில் இருக்கின்ற அந்த ராகுவும் சரி உங்களை மேலும் மேலும் அச்சப்படுத்துவதால் இருப்பதனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த ஆவணி மாதத்தில் உங்களுடைய எண்ணத்தை இந்த பிரபஞ்சத்தோடு கலந்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம்.